Angola சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றுகிறார். மத்திய ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஆறு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் முதற்கட்டமாக அங்கோலா சென்றடைந்தார். அங்கு அந்நாட்டு முப்படைகளின் அணிவகுப்புகளுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அந்நாட்டு அதிபர் ஜோ லூரன்கோவை திரௌபதி முர்மு சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கு இடையேயான வேளாண்மை, மீன்வளம் உள்ளிட்ட துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. சர்வதேச உயிரி எரிபொருள் கூட்டணியில் இணையும் அங்கோலாவின் முடிவை வரவேற்பதாக திரௌபதி முர்மு கூறினார். அங்கோலாவின் வளர்ச்சி பயணத்தில் நம்பிக்கை மிக்க கூட்டணி நாடாக இந்தியா திகழ உறுதி பூண்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது உட்கட்டமைப்பு, பாதுகாப்பு, சுகாதாரம், வேளாண்மை மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்ள இரு தலைவர்களும் ஒப்புதல் அளித்தனர். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக அங்கோலா நாடாளுமன்றத்தில் திரௌபதி முர்மு இன்று உரையாற்றுகிறார். இதைத் தொடர்ந்து அந்நாடு வாழ் இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாட உள்ளார். கோவாவில் நடைபெற்ற அயன்மேன் நிகழ்ச்சியில் இளைஞர்களின் பங்களிப்பு அதிகரித்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதுபோன்ற நிகழ்வுகள் ஃபிட் இந்தியா இயக்கத்திற்கு பெரும் பங்காற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார். இளம் சகாக்களான அண்ணாமலையும் தேஜஸ்வி சூர்யாவும் அயன்மேன் ட்ரையத்லானை வெற்றிகரமாக நிறைவு செய்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கூறியுள்ளார். இதேபோன்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலான கடல் நீச்சல், தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலான சைக்கிள் பந்தயம் மற்றும் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலான மாரத்தான் ஓட்டப்பந்தயம் ஆகிய போட்டிகளில் வெற்றிகரமாக கடந்து சாதனை படைத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இவர்களது முயற்சி இளைஞர்களின் மத்தியில் விளையாட்டு உணர்வை மேலோங்கச் செய்திருப்பது பெருமைக்குரிய நிகழ்வாகும் என்று இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். நாட்டிலேயே சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பை கொண்ட நகரம் என்ற பிரிவில் மத்திய அரசின் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகத்தின் உயரிய தேசிய விருதை சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் பெற்றுள்ளது. ஹரியானாவில் நடைபெற்ற நகர்ப்புற இயக்கம் இந்தியா மாநாடு மற்றும் கண்காட்சியில் இதற்கான விருதை மத்திய நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சர் மனோகர்லால் மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரிடம் வழங்கினார். இதுகுறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இரண்டு பொது போக்குவரத்து அமைப்பை கொண்ட நகரம் என விருது பெற்றுள்ள சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கருக்கும் பாராட்டு என தெரிவித்துள்ளார். சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் பயணிகளின் தேவை அறிந்து சீரான இடைவெளியில் தொடர்ந்து பேருந்துகளை இயக்கி சிறந்திடவும் அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியில் காற்று மாசுபாடு மேலும் மோசமடைந்துள்ளது. காற்றின் தரக்குறியீடு முன்னூற்று நாற்பத்தி ஐந்தாக பதிவாகி இருப்பதாகவும் இது மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் மிகவும் மோசம் எனவும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின்படி ஆனந்த் விகார் பகுதியில் முன்னூற்று எழுபத்து ஒன்பதாகவும், அலிப்பூரில் முன்னூற்று அறுபதாகவும், அசோக் விகாரில் முன்னூற்று அறுபத்தி ஏழாகவும், ஜஹாங்கீர்பூரில் முன்னூற்று எண்பத்து ஒன்பதாகவும், சோனியா விகாரில் முன்னூற்று அறுபத்து ஒன்பதாகவும் பதிவாகியுள்ளது. காற்றின் மாசுபாடு மேலும் அதிகரித்திருப்பதால் தில்லி நகர வாசிகள் கண் எரிச்சல் மற்றும் சுவாச பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
மாலத்தீவு சென்றுள்ள மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு புனரமைக்கப்பட்ட ஹனிமாது சர்வதேச விமான நிலையத்தின் திறப்பு விழாவில் கலந்து கொண்டார். இவ்விழாவில் மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சுவும் பங்கேற்றார். இந்த விமான நிலையம் இந்தியாவின் எக்ஸிம் வங்கியின் கடன் உதவியுடன் புனரமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கோடியக்கரைக்கு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த மயிலாடுதுறை மீனவர்கள் பதினான்கு பேரை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை துறையினர் கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் உள்ள வானகிரி கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்கள் மீன்பிடிக்கச் சென்றனர். இவர்கள் நேற்றிரவு கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கிருந்து வந்த இலங்கை கடற்படையினர் மீனவர்களை கைது செய்து அழைத்துச் சென்றனர். மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் சக மீனவர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பலப்படுத்த உறுதி பூண்டிருப்பதாக எகிப்து மற்றும் கத்தார் அரசுகள் அறிவித்துள்ளன. இது தொடர்பாக எகிப்து வெளியுறவு அமைச்சர் பதர் அப்துலியாட்டியும் கத்தார் பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான ஷக்கில் முகமதுவும் தொலைபேசியில் உரையாடினர். இந்த உரையாடலின் போது அமெரிக்காவின் அமைதி திட்டத்தை காசாவில் செயல்படுத்துவதற்கான ஆலோசனைகள் குறித்து இருவரும் விவாதித்தனர். மேலும் காசாவை மறுசீரமைப்பதற்கான நடவடிக்கைகளுக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஆதரவு அளிக்க வேண்டும் என இரு தலைவர்களும் வலியுறுத்தினர்.